ஹாய் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் மோத போற அஞ்சாவது டெஸ்ட் போட்டி வர மார்ச் ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த நிலையில ஐசிசி உலக டெஸ்ட் Cricket பேட்டிங் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமா கடந்த முறை பதினஞ்சாவது இடத்துல இருந்த யசஸ்வி ஜெய்ஸ்வால் மூணு இடங்கள் முன்னேறி இப்போ பன்னெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு.
ரெண்டு டபுள் செஞ்சுரி போட்டதுனால முன்னேறிட்டாரா?
ஆமா, நாலு டெஸ்ட் போட்டிகள்ல சிறப்பா விளையாடின ஜெய்ஸ்வால் எட்டு இன்னிங்ஸ்ல மொத்தமா அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ரன்களை அடிச்சதுனால அவர் மூணு இடம் முன்னேறி இருக்காரு. முன்னதா டாப் டென் பேட்டர்கள் பட்டியல்ல ஒரே ஒரு இந்திய வீரர் தான் இருந்திருக்காரு.
யார்ப்பா அந்த பிளேயரு?
வேற யாரு, விராட் கோலி தான். கடந்த முறை ஏழாவது இடத்துல இருந்த அவரு இங்கிலாந்து தொடர்ல விளையாடாததுனால ரெண்டு இடம் சரிஞ்சு ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்காரு.
சே, அவர் இந்த சீரீஸ்ல மட்டும் இருந்து நல்லா விளையாடிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் டாப்ல போயிருக்கலாம்ல.
கண்டிப்பா.
சரி, ஹிட்மேன் Rohit Sharma எந்த இடத்துல இருக்காரு?
அதே மாதிரி பன்னெண்டாவது இடத்துல கடந்த முறை இருந்த Rohit Sharma இப்ப ஒரு இடம் சரிஞ்சு பதிமூணாவது இடத்துல இருக்காரு.
ஓ, அப்ப நம்பர் ஒன் இடத்துல யார் இருக்காங்க?
முதல் இடத்துல எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளிகளோட நியூசிலாந்தை சேர்ந்த கெயின் வில்லியம்சன் இருக்காரு. ரெண்டாவது இடத்துல எட்நூத்தி பதினெட்டு புள்ளிகளோட ஸ்டீவ் ஸ்மித்தும், மூணாவது இடத்துல எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளிகளோட ஜோ ரூட்டும், நாலாவது இடத்துல எழுநூத்தி எண்பது புள்ளிகளோட டேரல் மிச்சலும், எழுநூத்தி அறுபத்தெட்டு புள்ளிகளோட அஞ்சாவது இடத்துல பாபர் அசாமும் இருக்காங்க.
அப்ப நீ சொல்றத பார்த்தா ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில ஹிட்மேன் ரோஹித்தை பின்னுக்கு தள்ளிய ஜெய்ஸ்வால்னு டைட்டில் போட்டுக்கலாம்னு சொல்ற.
அதேதான்.